வணக்கம் காய்ஸ், நம்ம Previous Year Questions வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வளர்ச்சி கழகத்துலேருந்து வெளியிட்ட நம்ம கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? கலைச்சொற்கள் எப்படி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கலைச்சொற்கள் எங்கே படிப்பீங்கன்னா குரூப் 4 நியூ சிலபஸில் அலகு 4ல் நீங்கள் கலைச்சொற்கள் வந்து படிப்பீங்க. அலகு 4ல், சரிங்களா? அலகு 4ல் கலைச்சொற்கள்லேருந்து மட்டுமே உங்களுக்கு 10 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அப்போ அந்த 10 கொஷின்ஸ் படிக்கணும் அப்படின்னா 6th 12th வரைக்கும் நியூ புக்கு, ஓல்டு புக்கில் இருக்க புக்குக்கு பின்னாடி இருக்க எல்லா இங்கிலீஷ் கலைச்சொற்களும் படிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் எக்ஸ்ட்ராவும் வந்து படிக்கணும். படித்தா தான் என்ன பண்ண முடியும்னா ஒரு 8 கலைச்சொற்களாவது வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியும். அந்த கலைச்சொற்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. நமக்கு தமிழ்நாடு வளர்ச்சி கழகத்துலேருந்து வெளியிட்ட கலைச்சொற்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலைச்சொற்கள் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? எப்படியான கலைச்சொற்கள் வந்து வரும், ஒரு மாடல், ஓகேவா? இப்படி தான் கலைச்சொற்கள் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்கள், லேண்டர் அப்படின்னு என்ன பாருங்கள், கோழிரங்குகலம். ஓகேவா? லேண்டர்னா என்ன அப்படின்னா கோழிரங்குகலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது பாருங்கள், லேண்ட் ரோவர் அப்படின்னா, ஓகேவா, இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். லேண்ட் ரோவர் அப்படின்னா நிலத்தில் உழவி. ஓகேவா? அதான் என்ன சொல்கிறாங்கன்னா நில உழவி. லேண்ட்னா நிலம் தெரியும், ரோவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவி. அப்போ நம்ம என்ன சொல்லலாம், லேண்டர் அப்படின்னா கோழிரங்குலகம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு லேண்ட் ரோவர் அப்படின்னா நில உழவி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பக் ஸ்கிராப்பர். இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா சத்தியமாக நம்மளால் போடவே முடியாது. ரொம்ப டஃபஸ்ட்டாக இருக்குது. ஸ்கூல் புக்கில் படிக்கிறதே நமக்கு வந்து அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகுது. இந்த மாதிரி டஃபஸ்ட்டு வேர்டெலாம் கொடுத்தாங்கன்னா 10 கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக 5 தான் நம்மளால் வந்து போட முடியும். ஓகேவா? முன்ன வந்து உரைநடை இருந்துச்சு. ஓகேவா? பார்ட் பார்ட்டாக பிரித்து பிரித்து கேட்டிருந்தாங்க. உரைநடையில் 30, இலக்கணத்தில் 30, செய்யுளில் 30, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து அவுட் ஆஃப் சோர்ஸில் ஒரு 10 கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரித்து பிரித்து இதுலேருந்து இத்தனை கொஸ்டின் கேட்போம், இதுலேருந்து இத்தனை கொஷின்ஸ் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா கலைச்சொற்களில் ஒரு 8 கொஷின்ஸாவது அட்டன் பண்ண முடியும். சரி, ஓகே, சும்மா என்னன்னாவது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு லேண்டர்னு என்ன பார்த்தோம், கோழிரங்குகலம் சொல்லி பார்த்தோம். லேண்ட் ரோவர் அப்படியே இதை வச்சு மீனிங் ஏதாவது புரிஞ்சுக்கிற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி பாருங்கள். லேண்ட்னா நிலம், ரோவர் அப்படின்னா நில உழவி. நெக்ஸ்ட் பக் ஸ்கிராப்பர். ஸ்கிராப்பர்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? பக் ஸ்கிராப்பர் அப்படின்னா மண் வாரியை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பக் ஸ்கிராப்பர். சரிங்களா? டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பக்கை டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டக்கு என்ன பண்ணும், மண் வாரத்துக்குலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் டக்கு, அதனால மண் வாரி. சரியா? Next printing regulator. Printing regulator அப்படின்னா அச்சு சீரியக்கி. இதெல்லாம் நீங்கள் போட்டுருவீங்க. பிரிண்டிங் ரெகுலேட்டர் என்ன பண்ணும், பிரிண்டர் உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம ஒரு ஜெராக்ஸ் போடுறதா பிரிண்டர் சொல்லி சொல்லுவோம். அதை பிரிண்டிங் அப்படின்னா அச்சு, ரெகுலேட்டர் அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி சீராக்கி சொல்கிறதா அச்சு சீரியக்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீட்டிப்பு பனிவீக்கம். ஓகேவா? குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீட்டிப்பு பணவீக்கம். நீட்டிப்பு பணவீக்கத்தை என்ன சொல்கிறாங்க, குரோனிக் இன்ஃப்ளேஷன். இந்த மாதிரி வேர்ட்லாம் நமக்கு தெரியாது. ஸோ பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 5 பார்த்தோம். அந்த 5ல் லேண்டர்னா ஏதாவது ஒரு லேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் நினச்சிட்டு இருப்பீங்க. அதான் ஒரு கோள் ரங்குகலம் தான் என்ன சொல்கிறாங்க, களத்தை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லேண்டர் அப்படின்றாங்க. லேண்ட் ரோவர் அப்படின்னா இதை நம்ம பார்த்தோம். லேண்ட்னா நிலம், இது வந்து உளவி. பக் ஸ்கிராப்பர், பக்குன்னு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா டக்கு, அப்போ மண் வாரி. பிரிண்டிங் அப்படின்னா அச்சு வந்து சீராக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அச்சு சீரியக்கி. குரோனிக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா ஒரு பண வீக்கத்தை தான் என்ன சொன்னேன், குரோனிக் இன்ஃபெக்ஷன். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும், ப்ரொனன்சியேஷன் புரியாது. நம்ம ஒன்று படிப்போம், அது ஒரு ப்ரொனன்சியேட் வரும். சரியா? படிக்க படிக்க உங்களுக்கு வந்து பழகிரும். இதையும் நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் இதுலேருந்து நமக்கு ஒரு கொஷின்ஸ் வந்து நம்ம வாழ்க்கையை கூட மாற்றலாம். ஓகேவா? அதனால எதையுமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்னா என்னது? எதிர்வு தீர்வை. சரிங்களா? கவுண்டர் வேலிங் டியூட்டி அப்படின்னா எதிர்வு தீர்வை. நெக்ஸ்ட் மார்ஷியலா குவாட்ரஃப்ளோ அப்படின்னா நீர் ஆவரை அரைக்கீரை. சரியா? அரைக்கீரையோட பேர் பாருங்க, மார்ஷியலா குவாட்ரஃபிலா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆக்சிஸ்டெலமா எக்ஸ்குலென்டம் அப்படின்னா ஊசி பாசிலை. இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா ரொம்ப டஃப்பு தான். ஆக்சிஸ்டெல்மா எஸ்கியூலென்டம் அப்படின்னா ஊசி பாசிலை. சரியா? ஆக்சி, ஓகேவா? ஒரு பாலைவனத்தில் நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக போய் ஊசி தான் போடணும். அப்போ ஆக்சிஜன் தான் ஏற்றணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சிஸ்டெம்லா ஸ்டெல்மா எஸ்குலென்டம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அலஸ்டோனியா ஸ்காலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை. சரிங்களா? ஏழிலை பாலைனா என்ன பாருங்க, அலஸ்டோனினா ஸ்காலர்ஸ். ஓகேவா? ஸ்காலரியஸ். அடுத்தது சிலிஸ்டன்தஸ் கோலினஸ் அப்படின்னா ஒடுக்கன். சிலிஸ்டன்தஸ் கோலினஸ் அப்படின்னா ஒடுக்கன். ஏதாவது சும்மா படிங்க, ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. இந்த 10 கலைச்சொற்கள் ஃபஸ்ட்டு ஒரு 5 ஈஸியாக இருந்துச்சு, 5 போட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த கவுண்டர் வெயிலிங் டியூட்டி கூட எதிர்ப்பு தீர்வை போடலாம். அதுக்கப்புறம் இந்த மார்ஷீலியா குவாடர்ஃபிலோ, ஆக்சிஸ்டெல்மா எக்ஸ்குலண்டம், இது வந்து ஆக்சினா பாலைவனத்தில் போனால் ஆக்சிஜன் விட முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னா ஊசி போடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அல்ஸ்டோனா ஸ்காலர்ஸ் அப்படின்னா ஏழைங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஏழிலை பாலை. ஓகேவா? அடுத்தது இந்த சிலிஸ்டன்தஸ் கோலினஸ் அப்படின்னா ஒடுக்கன். ஓகேவா? இது கூட கொஞ்சம் கஷ்டம் தான், டஃப்பு தான். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கலைச்சொற்கள் சான்டி மோனியஸ் அப்படின்னா போலி புனிதத்தன்மை. ஓகேவா? சான்டி மோனியஸ்னா என்ன? போலி புனிதத்தன்மை. நெக்ஸ்ட் சீமி அப்படின்னா இனிமை எட்டுறதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், சீமை. ஓகேவா? சீமை அப்படின்னா இனிமை எட்டுறது. எனக்கு வந்து ஒரு சந்தோஷமே இல்லை, இனிமையாகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, இந்த சீமை கூட போட்டலாம். இந்த சான்ஸ்டிமோனியஸ் அப்படின்னா போலி புனிதத்தன்மை. நெக்ஸ்ட் யூஸ்லெஸ் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பயனற்றது. இதுவுமே எளிமையான வார்த்தை தான். அடுத்தது கிரீன் ஐயட் அப்படின்னா பொறாமை உணர்வை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிரீன் ஐயட். சரிங்களா? கிரீன் அப்படின்னா கிரீன் ஐயட்னு என்ன? பொறாமை உணர்வு. நெக்ஸ்ட் லாக்கிங் ஸ்டாக், எள்ளி நகையாடத்தக்கது. சரிங்களா? லாக்கிங் ஸ்டாக்னா என்ன? எள்ளி நகையாடத்தக்கது. நெக்ஸ்ட் ஸ்டோனிக் ஹார்ட் அப்படின்னா கல் மனத்தை தான் என்ன சொல்லுவாங்க. ஸ்டோன்னா கல்லுன்னு தெரியும், ஹார்ட் அப்படின்னா மனம். ஓகேவா? அப்போ ஓகே, இதுவுமே போட்டுடலாம், கல் மனம். Next tongue tied. Tongue tied அப்படின்னா ஒரு பேச்சற்ற நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம், டங் டைடு. பேச்சற்ற நிலையை டங் டைடுன்னு. சி சேஞ்ச் கடலளவு மாற்றம். சீனா கடல், சேஞ்ச்னா மாற்றம். இதெல்லாமே இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போட்டுடலாம். அடுத்தது டவரிங் ஃபேஷன், மலையென பெருகும் ஆவல் திருகு. சரிங்களா? மலையென பெருகும் ஆவல் திருகு தான் என்ன? டவரிங் ஃபேஷன். அடுத்தது யோமேன் சர்வீஸ் அப்படின்னா பலன் நாடாத பெரும்பணி. சும்மா லைட்டாக என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது தமிழ்நாடு கழகத்தால் வெளியிட்டது. ஸோ ஒன் டைம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு கேள்வி வந்தாலும் நமக்கு யூஸ்ஃபுல் தான். யோமேன் சர்வீஸ் பலன் நாடாத பெரும் பணி. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, வால்நட். வால்நட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கரூட்டை தான் என்ன சொல்லுவாங்க? வால்நட். வால்நட்னா நமக்கு தமிழில் என்னன்னு தெரியாது. முள்ளு முள்ள கொஞ்சம் என்ன ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா வால்நட். நம்ம எல்லோ வித் ப்ரௌன் கலரில் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம் வால்நட்டு. அது வந்து தமிழ் பேர் என்னன்னு தெரியாது. அக்ரூட், வால்நட் அப்படின்னா அக்ரூட். ஹெர்ப்ஸ் அப்படின்னா அக்கி. ஹெர்ப்ஸ்னா அக்கியை வந்து ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் இன்ஃப்ராரெட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், இதுவுமே நம்ம போடலாம். அடுத்தது செஸ்பானியா அப்படின்னா அகத்தி. செஸ்பானியானா என்னது? அகத்தி. நெக்ஸ்ட் ஏஞ்சலி ட்ரீ அப்படின்னா, ஏஞ்சலி ட்ரீ அப்படின்னா அகில். ஏஞ்சல் ட்ரீ அப்படின்னா அகில். அடுத்தது பிரிண்டிங் அப்படின்னா அச்சடித்தல், இதுவுமே நம்ம போட்டுடலாம். பிரிண்டிங் அப்படின்னா என்ன வரும்? அச்சடித்தல். அடுத்தது கம்போசிங் ஸ்டிக். கம்போசிங் ஸ்டிக் என்ன சொல்லுவோம்? அச்சு கோப்பான கம்போசிங் ஸ்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கேலி. கேலி என்ன சொல்லுவோம் அப்படின்னா அச்சு தட்டு. கேலி என்ன சொல்கிறோம்? அச்சு தட்டு. சும்மா ஒன் டைம் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. லினோ டைப். லினோ டைப் அப்படின்னா வரி அச்சு. லினோ டைப் என்ன சொல்லுவோம்? வரி அச்சு. அடுத்தது கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் அப்படின்னா கணிப்பொறி அச்சு கோர்த்தல். இதெல்லாமே ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக வந்து நம்ம மேட்ச் பண்ணி ஆப்ஷன் வச்சு மேட்ச் பண்ணி போட்டுடலாம். சரிங்களா? சும்மா எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்னு ஒரு ஐடியாக்காக இந்த வீடியோ. சரியா? அடுத்தது டீப் சி அனிமல்ஸ், ஆழ்கடல் விலங்குகள். சரிங்களா? டீப் சி அனிமல்ஸ்லாம் என்ன சொல்லலாம்? ஆழ்கடல் விலங்குகள். அடுத்தது அலர்ஜி. அலர்ஜினா என்னது? ஒவ்வாமை. அலர்ஜினா ஒவ்வாமை. அடுத்து ஒயிட் மெட்டல். ஒயிட் மெட்டல் அப்படின்னா வெண் உலோகத்தை தான் என்ன சொல்லுவாங்க? மெட்டல்னா உலோகம்னு சொல்லியும், ஒயிட்னா வெள்ளை கலரில் இருக்கும் சொல்லியும். இதுவுமே ஈஸியாக வந்து நம்ம போட்டலாம், வெண் உலோகம். அடுத்து பைனோகுலர் டெலஸ்கோப். சரிங்களா? பைனோகுலர் டெலஸ்கோப்னா என்ன? இணைப்பார்வை தொலைநோக்கி. பைனோகுலர் டெலஸ்கோப்னா என்ன? இணைப்பார்வை தொலைநோக்கி. நெக்ஸ்ட் மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயற்கை வேலை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மெக்கானிக்ஸ். மெக்கானிக்ஸ் அப்படின்னா இயக்கவியலை நம்ம என்ன சொல்லுவோம்? மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஃபீல்டு தியரி, இதெல்லாம் ட்ரிபிளியில் படிக்கிறது. மெக்கானிக்ஸ் ஃபீல்டு தியரி அப்படின்னா புல கோட்பாடு. ஃபீல்டு தியரி என்னது? புல கோட்பாடு. அடுத்தது சர்க்குலேட்டரி சிஸ்டம், சயின்ஸில் படிப்போம். சரியா? சர்க்குலேட்டரி சிஸ்டம் இங்கிலீஷ் மீடியம் வந்தால் தெரியும். ரத்த மண்டலத்தை தான் என்ன சொல்கிறாங்க? Circulatory systems. Next Venus அப்படின்னா ரத்த குழாய் சிரைகள், இதுவும் சயின்ஸ் தான். அடுத்தது ஆர்டரிசியஸ், இரத்த குழாய் தமனிகள். சரிங்களா? ஆர்டரிசிஸ் அப்படின்னா இரத்த குழாய் தமனிகள். அடுத்தது கேபிலரைஸ் அப்படின்னா ரத்த குழாய் தந்துக்கிகள். கேபிலரைஸ் என்னது? ரத்த குழாய் தந்துக்கிகள். கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சதெல்லாம் போகலாம், சும்மா என்னன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட்டு வேக்ஸ் அப்படின்னு என்னப்பா? வேக்ஸ் அப்படின்னா அரக்கு. ஓர்னமெண்டல் ஃபிஷஸ் அப்படின்னா அலங்கார மீன்கள். ஓர்னமெண்டல் ஃபிஷஸ்னா அலங்கார மீன்கள். ஷிஃபான், ஷிஃபான் அப்படின்னா வடிகுழாய். ஷிஃபான்னா என்ன? வடிகுழாய். அக்கு பஞ்சர், அக்கு பஞ்சர்னா அலகு குத்துறது என்ன சொல்லுவாங்க? அக்கு பஞ்சர். சரியா? அடுத்தது ஆன்டீட்டர், ஆன்டீட்டர் அப்படின்னா ஆன்டீட்டர், அலங்க ஆன்டீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தெர்மல் கரண்ட். தெர்மல் கரண்ட் அப்படின்னா தெர்மல்னா தெரியும், அனல் மின்சாரம். அங்கே பவர் பிளான்ட்லேருந்து கரண்ட் எடுக்கிறது, thermal power plant, wind, solar இந்த மாதிரி நிறைய படிச்சிருப்பீங்க. அதில் தெர்மல் கரண்ட் அப்படின்னா அனல் மின்சாரத்தை தான் தெர்மல் கரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், அனிச்சை செயல். ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னா அனிச்சை செயல். கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு படிக்கிறீங்க அப்படின்னா 6லேருந்து 12th வரைக்கும் ஒரு 5 கொஸ்டின்ஸாக வரும். எக்ஸ்ட்ரா அந்த 5 கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ரெசென்ட் ஆஃப் மைண்டில் என்ன பண்ணணும்? ஹேண்டில் பண்ணணும். சரியா? Okay, next oxidation. Oxidation அப்படின்னா ஆக்சிகரணம். ஆக்சிடேஷன் என்னது? ஆக்சிகரணம். அடுத்தது ஸ்பேஸ் கிராஃப்ட். ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னா ஆகாய கப்பல். ஆகாய கப்பல் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேப்பரைசேஷன். வேப்பரைசேஷன் என்னது? ஆவியாதல் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வேப்பரைசேஷன். வேப்பரைசேஷன்னா நெக்ஸ்ட் இது பாருங்க, நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. கிரைண்டர் அப்படின்னா மின் குழலி. கிரைண்டர் நம்ம என்ன சொல்லுவோம்? மின் குழலி. கிரைண்டர்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. அடுத்து பாருங்க, மிக்சி அப்படின்னா மின் சுழலி. மிக்சியை மின் சுழலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Next cold storage. Cold storage அப்படின்னா பதன காப்பறை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கோல்ட் ஸ்டோரேஜ். ஒரு கோல்டை வந்து என்னது ஐஸ் கட்டியில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அது என்ன சொல்கிறோம்? பதன காப்பறை. மிக்சிக்கு தமிழில் பாருங்கள் மின் சுழலி. சரிங்களா? மின்சாரத்தில் தான் மிக்சி வந்து சுத்தும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரைண்டர்னா மின் குழலி. அந்த குழல் வச்சுருப்பாங்களே கிரைண்டரில் அந்த கல், அதை வந்து குழல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கோல்டு ரூம், பதன் கடங்கு. சரிங்களா? பதன கிடங்கு தான் என்ன சொல்கிறாங்க? Cold room. Refrigeration. Refrigeration குளிர்பதனம். போனோட்டிக்ஸ் ஒலிஃபியல், இதெல்லாம் நம்ம 6ல் படிச்சதான். ஃபோனாலஜி ஒலியினல். ஃபோனோட்டிக்ஸ் அப்படின்னா ஃபோனில் சவுண்டு கேட்கும், அப்போ ஒலிஃபியல். அடுத்தது ஒலினியல், ஃபோனோலஜி அப்படின்னா ஒலியனியல். மோரோஃபோலஜி அப்படின்னா உருப்பயனியல், உருப்பணியல், உருப்பணியல். மோரோஃபோலஜி அப்படின்னா உருப்பணியல். சின்டாக்ஸ், சின்டாக்ஸ் எழுதுவோம்ல நம்ம சிசிஎஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் சின்டாக்ஸு, அதுக்கப்புறம் லூப் வந்து எழுதுவோம். சரியா? அப்போ சின்டாக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா தமிழில் தொடரியல். தொடரியல் தான் என்ன சொல்கிறாங்க? சின்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது சீமேட்டிக்ஸ் அப்படின்னா பொருள் கோன்மையியல். சரிங்களா? சீமேட்டிக்ஸ் அப்படின்னா என்னது? பொருள் கோன்மையியல் தான் என்ன சொல்கிறாங்க? சீமேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இம்பேரட்டல். இம்பேரட்டல் அப்படின்னா இம்பார்ஷியல். ஓகேவா? சாரி, இம்பேரட்டல்னு படிக்கலாம், இம்பார்ஷியல்னு படிக்கலாம், உங்களுக்கு எப்படி வருதோ படிச்சுக்கோங்க. இம்பார்ஷியல், இம்பார்ஷியல் அப்படின்னா நடுவு நிலை. இம்பார்ஷியல்னா நடுவு நிலை. இன் டிஸ்டிங் கஸ்கெபிள் அப்படின்னா பாகுபடுத்த ஒண்ணாதது. சரிங்களா? பாகுபடுத்த ஒண்ணாதது என்ன? இன்டிஸ்கஸ்ஹபிள். அடுத்தது லாஹபிள், நகைக்கத்தக்கது. சிரிக்கிறோம் இல்லையா, லாக்கிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அதான் நகைக்கத்தக்கது. லேப்ஸ், லேப்ஸ் என்ன சொல்லுவோம்? செய்யாமை. இதெல்லாம் டிக்ஷனரியிலேருந்து எடுக்கிற வேர்டு, கண்டிப்பாக நம்மளால போட முடியாது, முடிஞ்ச அளவுக்கு போடுங்க. அடுத்தது மோனுமெண்டல். ஓகேவா? மோனுமெண்டல் அப்படின்னா நினைவு கூறத்தக்கது, நினைவு கூறத்தக்கது. மல்டிடியூட்னஸ் அப்படின்னா எண்ணி ரந்தது. ஓகேவா? எண்ணி ரந்தது. பீடன் அப்படின்னா கல்விச்செருக்கு. பீடன்ட் அப்படின்னா கல்விச்செருக்கு. பெருஷல் அப்படின்னா கூராய்ந்தல். ஓகேவா? அதை என்ன சொல்லுவாங்கன்னா பெருஷல். அடுத்தது ரேடியன்ஸ், ரேடியன்ஸ்னா ஒளிர்தல். ரிலையன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை. ரிலையன்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம்? நம்பகத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஏரியல், ஏரியல்னா என்ன சொல்லுவோம்? காற்றில் உலவுகின்ற, அதை தான் என்ன சொல்லுவோம்? ஏரியல். அசஸ்னியேஷன் அப்படின்னா அரசியல் கொலை தான் என்ன சொல்லுவோம்? அசஸ்னியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கேஸ்டிகேட், இதெல்லாம் வந்து அந்த பாலிட்டி சம்மந்தமான அந்த கேஸ் தொடர்பான கலைச்சொற்கள் தான். ஆவணம் அந்த மாதிரி சட்டத்தில் வந்து வர கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கேஸ்டிகேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றம் கடிதல், இதெல்லாமே கேட்க வாய்ப்பு இருக்குது. கேஸ்டிகேட் அப்படின்னா குற்றம் கடிதல். டிஸ்ஹார்டன் அப்படின்னா நம்மளை வந்து ஹார்ட் பண்ணிடுறாங்க, அதுதான் மனம் உடைதல். டிஸ்லொகேட் அப்படின்னா தாறுமாறாக்குதல், தாறுமாறாக்குதல். எக்ஸ்ப்ளோஷர் அப்படின்னா ஊரறிய செய்தல். எக்ஸ்ப்ளோஷர்னு என்ன? ஊரறிய செய்தல். ஈவெண்ட்ஃபுல் அப்படின்னா நிகழ்வுகள் நிறைந்தது. ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா அங்கே வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கிறது, அதான் சொல்கிறாங்க நிகழ்வுகள். அன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அதான் நிகழ்வுகள் நிறைந்தது. அடுத்தது ஜெனரஸ் அப்படின்னா பெருந்தகைமை. ஓகேவா? நெக்ஸ்ட் ஜின்னர்லெட் அப்படின்னா திருகு தான் என்ன சொல்லுவாங்க? ஜின்னர்லெட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஹரி அப்படின்னா ஹரியப், ஹரியப்பன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் விரைவு. ஹரி அப்படின்னா விரைவு. ஓகே கைஸ், இது வந்து தமிழ்நாடு வளர்ச்சி கழகத்தால் வெளியிட்ட கலைச்சொற்கள். ஒரு மாடல் தான், இப்படி கேட்பாங்கன்னு ஒரு ஐடியா தான். சரியா? ஆனால் இதை கேட்பாங்கன்னா நமக்கு தெரியாது, சும்மா ஒரு ஐடியா. கலைச்சொற்கள் இப்படிலாம் இருக்கலாம். சரிங்களா? அவங்க ஆவணம், சட்டத்தொகுப்பு, செய்தி இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. கலைச்சொற்கள் இப்படிலாம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.